Hi friends, welcome to Yashikar. Kanmani Anbudan Yercaud shooting வந்து ரொம்பவே பரபரப்பாக போகுது அப்படின்னு சொல்லியிருந்தேன். இதில் வந்து நம்மளோட டயானாவும் நாஞ்சில் விஜயனும் வந்து நியூ என்ட்ரியாக வராங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். இந்த ஸ்பெஷலான எபிசோடுக்கு மட்டும் வராங்க, ஏற்காடு ஸ்பெஷல் எபிசோட். அந்த ரீசெண்டாக வந்து it's a wrap அப்படின்னு சொல்லி போஸ்ட் பண்ணியிருந்தாங்க. இதை பார்த்துட்டு அக்கா இந்த ஏற்காடு ஷூட்டோட கண்மணி அன்புடன் சீரியல் முடியுதா அப்படின்னு சொல்லி ஒரு சிலர் கேட்டிருந்தீங்க. விஜய் டிவியை பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு எந்த சீரியலுமே என் பண்ணுற ஒரு ஐடியா இல்லை. இன்கேஸ் ஃப்யூச்சரில் வந்து டிஆர்பியை பேஸ் பண்ணி ஏதாவது சீரியல் வந்து என் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போதைக்கு ரெண்டு சீரியலோட ப்ரமோ வந்திருக்கு இல்லையா, ரெண்டு சீரியல் பிக் பாஸோட டைமிங்கில் வந்து லான்ச் பண்ணுவாங்க. இது வந்து எண்டிங் வந்து இந்த ஏற்காடு ஷூட்டிங் மட்டும்தான் எண்ட் ஆகிருக்கு. மறுபடியும் சென்னை ஷூட் வந்து ஸ்டார்ட் ஆயிரும். அதுதான் it's a wrap அப்படின்னு சொல்லி போஸ்ட் பண்ணியிருக்காங்க. இங்கே வந்து கண்மணி பார்த்தீங்கன்னா ரொம்பவே பியூட்டிஃபுல்லான அந்த மலவாழ் பொண்ணு மாதிரி ட்ரெஸ் பண்ணிவிட்டு அந்த சைடில் வந்து பூ வச்சு ரொம்ப அழகாக ரெடி ஆகியிருக்காங்க. நல்லா இருக்குது பார்க்குறதுக்கே. அவங்களோட லுக்குக்கும் அந்த ஹேர் ஸ்டைலுக்கும் அந்த சாரீ கட்டியிருக்க விதத்துக்கும் ரொம்ப சூப்பராக இருக்குது. அப்கமிங்கில் கண்மணி அன்புடனில் தரமான சம்பவங்கள்லாம் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். அதுவும் ஏற்காடு ஸ்பெஷல் இன்னுமே சூப்பராக இருக்கும் அப்படின்ட்டு. ரீசெண்டான டேஸில் கண்மணி அண்ட் அன்பு ரெண்டு பேருக்கும் இடையில நிறையவே கொஞ்சம் பாண்டிங் ரொம்ப க்ரியேட் ஆகுது. பாப்போம், வெயிட் பண்ணி ரசிகர்களும் ரொம்ப விரும்பி பார்ப்பாங்க அப்படின்னு தான் நினைக்கிறேன். உங்களோட கருத்து என்ன கண்மணி அன்புடன் சீரியலை பற்றி கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.